தமிழக வரலாற்றிலேயே இதுவரை நிகழ்ந்திராத சோக சம்பவத்தின் துளிகளை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். இதை பேசுவதற்கே எனது மனம் கனக்கிறது. இந்த சம்பவத்தில் 38 பேர் இறந்திருக்கிறார்கள். 38 பேரும் ஏழைகள், கூலி தொழிலாளிகள். இதன் விவரங்கள் நமக்கு இப்பொழுது கிடைத்துள்ளன. முதலில் அந்த விவரங்களை பார்ப்போம். ஆகாஷ் கோகுலஸ்ரீ இவர்கள் கூட்ட நெரிசலில் இறந்துள்ளார்கள். இவர்கள் இருவருக்கும் கடந்த மாதம்தான் நிச்சயதார்த்தமாகி இருக்கிறது. விஜய் ரசிகர்களான 2 பேரும் விஜயை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அடுத்த மாதம் திருமணமாக வேண்டிய ஜோடி இன்று ஜோடியாகவே அவர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். கரூர் பக்கத்தில் இருக்கிறது எலாவூர். அந்த எலாவூரில் ஒரே வீட்டில் 3 பேர். அதில் 2 அக்கா தங்கச்சி, அக்காளும் தங்கையுமாக 2 பேர். அந்த எலாவூரில் இறந்த இந்த 3 பேரை தவிர மொத்தம் 5 பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த கொடுமையான மனித இழப்பில் 2 மாத குழந்தை ஒன்றும் இறந்திருக்கிறது. இதில் ஈரோடு பவானியிலிருந்து வந்த ஒருவர் இறந்திருக்கிறார். ஒரு +1 படிக்கக்கூடிய மாணவன், அவன் சேலத்தை சேர்ந்தவன், அவன் இறந்திருக்கிறார். இதில் இறந்தவரில் ஒருவர் சேலம் வாழப்பாடியை சேர்ந்த அயோத்தியா பட்டினத்தை சேர்ந்த சுக்கம்பட்டி என்கிற ஊரை சேர்ந்தவர், கொத்தனார் மற்றும் மைக் செட் வேலை பார்ப்பவர். பெயர் ஆனந்தன். 2 வருடங்களுக்கு முன்புதான் அவருக்கு திருமணமாகி இருக்கிறது. அவருக்கு குழந்தைகள் இல்லை. அந்த ஆனந்தனின் மனைவி கதறி அழக்கூடிய காட்சிகள் மனதை உருக்கக்கூடியதாக இருக்கிறது. திண்டுக்கல்லில் இருந்து ஒரு முஸ்லீம் பெண்மணி ஃபாத்திமா என்பவர், திண்டுக்கல் ஒட்டன்சத்திரத்தை சேர்ந்த ஃபாத்திமா என்பவர் விஜயை பார்ப்பதற்காக பஸ் ஏறி கரூர் வந்திருக்கிறார். அவரும் இறந்திருக்கிறார். 2 வயது குழந்தை ஒன்று இறந்திருக்கிறது. நாமக்கல்லை கூட்டத்தை கலந்து கொண்ட நாமக்கல்லை சேர்ந்த ஒருத்தர் அப்படியே விஜயை ஃபாலோ செய்து கொண்டு விஜய் வருவதற்கு முன்பே அவர் கரூர் வந்திருக்கிறார். அவரும் இறந்திருக்கிறார். கரூரை சேர்ந்தவர்கள் மொத்தம் 25 பேர் இறந்திருக்கிறார்கள். அதில் தாமரை கண்ணன் வயது 28, ஹேமலதா 28, ஹேமலதாவின் மகள்கள் 2 பேர், சாய்லட்சுமி வயது 8, ஜாய் ஜீவா வயது 4. அம்மாவும் 2 குழந்தைகளும் ஒன்றாக இறந்த காட்சியை கரூர் சந்தித்திருக்கிறது. அதை விஜய் உருவாக்கியிருக்கிறார். ரேவதி ஈரோட்டை சேர்ந்தவர், 52 வயது. அருக்காணி இதே ஏமூர் என்கிற ஊரை சேர்ந்தவர், அவர் வயது 60. இந்த 2 பேர் தான் முதியவர்கள். மற்றபடி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சாஜன் 13 வயது, சரணிகா 14 வயது, கோரியா 14 வயது, ஹித்திக் யாதவ் 7 வயது. இவர்கள் இறந்து போனவர்கள். இறந்து போனவர்களில் 5 பேரை இதுவரை அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அவர்களது புகைப்படத்தை காவல்துறை வெளியிட்டுவிட்டு இவர்களை யாராவது அடையாளம் சொல்லுங்களேன் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அடையாளம் சொல்வதற்கு யாரும் வரவில்லை. அரசாங்க மருத்துவமனையில் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உயிருக்கு போராடக்கூடிய நிலையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் 81 பேர். அமராவதி என்கிற தனியார் மருத்துவமனையில் 21 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தம் 34 பேர் பிரைவேட் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு வந்திருக்கிறார்கள். இப்படி இந்த சாவின் சோகம் என்பது இருக்கிறது. 81 + 34 கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த இடிபாடுகளில் சிக்கி தவித்திருக்கிறார்கள். இதில் இந்த சம்பவத்தில் இதுவரை ஒருவர் கூட, தவெகவை சார்ந்த ஒருவர் கூட மருத்துவமனைக்கு வரவில்லை. யாருமே மருத்துவமனையில் எட்டி கூட பார்க்கவில்லை. சம்பவம் முடிந்தவுடன் விஜய் தான் செல்லக்கூடிய பிரச்சார வேனிலிருந்து அங்கு புறப்பட்டார். அவர் திரும்பி பார்க்கவில்லை என்பது மட்டுமல்ல, சில நூறு அடிகள் போனவுடன் பிரச்சார வேனை விட்டுவிட்டார். விட்டுவிட்டு மொத்தம் 3 கார்களில் மாறி அவர் திருச்சிக்கு வந்தார். 3 கார்களில் மாறி திருச்சிக்கு வந்தார். அவருடைய பயமே யாராவது தன்னை ஃபாலோ அப் செய்து விடுவார்கள் என விஜய் பயந்திருக்கிறார். பயந்து திருச்சிக்கு போனவர் திருச்சி ஏர்போர்ட்டில் நிருபர்கள் 30க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து விட்டார்கள், ஏதாவது கருத்து சொல்லுங்கள் என கேட்டபொழுது அவர் கருத்து சொல்லாமல் பறந்து விட்டார். சென்னைக்கு இரவு 12 மணிக்கு வந்திருக்கிறார். வந்தவுடன் வீட்டிற்கு நேராக ஒரு வெள்ளை நிற காரில் வீட்டுக்கு போயிருக்கிறார். போனவுடன் அவருக்காக வழக்கறிஞர்கள் காத்திருந்திருக்கிறார். இந்த சம்பவம் பற்றி அவர்களிடம் விவாதித்துவிட்டு தூங்கப் போய்விட்டார். அதிகாலை எழுந்தவுடன் இந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவித்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். இவ்வளவுதான் அவர் செய்தது. ஆனால் முதல்வர் முழுக்க முழுக்க சென்னை, மதுரை, கோவை, ஈரோடு என அனைத்து மையங்களிலும் இருக்கக்கூடிய மருத்துவர்களை அங்கு போக சொல்லியிருக்கிறார். அனைத்து மருத்துவர்களும் அங்கு சென்றிருக்கிறார்கள். திருநெல்வேலியை தவிர அனைத்து மருத்துவர்களும் அங்கு சென்றிருக்கிறார்கள். உடனடியாக செந்தில் பாலாஜியை அழைத்து நீங்கள் மருத்துவமனைக்கு செல்லுங்கள் என முதல்வர் உத்தரவிட்டிருக்கிறார். திருச்சியில் இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை கூப்பிட்டு உடனடியாக நீங்கள் அந்த இடத்திற்கு செல்லுங்கள் என சொல்லியிருக்கிறார். அன்பில் அங்கு சென்று காயப்பட்டவர்களை பார்த்து கதறி அழுதிருக்கிறார். இப்படியெல்லாம் செய்த முதல்வர் 12 மணிக்கு அவரே புறப்பட்டு 1 மணிக்கு திருச்சிக்கு வந்து அதிகாலை 3 மணிக்கு கரூருக்கு போய் ஆறுதல் எல்லாம் சொல்லிவிட்டு இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் என அறிவித்துவிட்டு 7:20க்கு சென்னைக்கு வருகிறார். அதே நேரத்தில் உதயநிதி துபாய், பாரிஸ் என ஒரு பயணத்தை தயார் செய்து அவர் துபாய்க்கு போயிருக்கிறார். துபாயில் இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டவுடன் அவர் அங்கிருந்து புறப்பட்டு காலை 7:20க்கு முதல்வர் திருச்சியிலிருந்து புறப்பட்டு சென்னைக்கு வருகிறார். 7:20க்கு இவர் திருச்சிக்கு சென்று சேர்கிறார். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்கிறது என்றவுடன் 20 லட்சம் ரூபாய் தாவேக்காவிலிருந்து நாங்கள் தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த 20 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படுகிறதா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் ஒரு மாவட்ட தலைவர் கூட அங்கு சென்று பார்க்கவில்லை. இறந்தவர்கள் தவெக தொண்டர்கள். 3 கேட்டகரியில் தான் இருக்க முடியும். ஒன்று தவெக தொண்டர்கள், இன்னொன்று விஜயுடைய ரசிகர்கள், இன்னொன்று தவெக அனுதாபிகள் என்கிற 3 கேட்டகரியில் தான் அவர்கள் இருந்திருக்க முடியும். அவர்களை பார்ப்பதற்கு தவெக எந்த முயற்சியும் செய்யவில்லை. அந்த சம்பவ இடத்துக்கும் செல்லவில்லை. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் என அறியப்பட்டவர்கள், அருண்ராஜ் என தவெகவில் அறியப்பட்டவர்கள் யாரும் அந்த சம்பவ இடத்துக்கே செல்லவில்லை. போய் ஒரு ஆறுதல் கூட சொல்லவில்லை அந்த மக்களுக்கு. ஆனால் நேரடியாக இவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி சிபிஐ விசாரணை வேண்டும், அந்த சம்பவம் பதிவான சிசிடிவி காட்சிகள் பத்திரப்படுத்தப்பட வேண்டும் எல்லாம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்தால் அது நீதியரசர் வேல்முருகன் கீழ் வரும். வேல்முருகன் மிகவும் கண்டிப்பான நீதிபதி. அவர் ஏற்கனவே இது போன்ற கும்பல் கூடும் வழக்கு கூட்டங்களை எப்படி நெறிமுறைப்படுத்துவது என அவர் தீர்ப்புகளை அளித்திருக்கிறார். ஆகவே அவரிடம் சென்றால் கடுமையான விமர்சனத்தை சந்திக்க நேரிடும் என்று இவர்கள் மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து இது தொடர்பாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறார்கள். என்ன கேள்வி என்றால், சிபிஐ விசாரணை என்பது என்று வந்தால் மத்திய அரசு சார்ந்தது. இவர்கள் சொல்வது திமுகவும் மத்திய பாஜக அரசும் மறைமுகமாக கூட்டணி வைத்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏன் சிபிஐ விசாரணைக்கு இவர்கள் போக வேண்டும்? எப்படியாவது மத்திய அரசை அட்ஜஸ்ட் செய்து மத்திய அரசிடம் பேரம் பேசி இந்த சம்பவத்தின் பழியிலிருந்து நாம் தப்பித்து விட முடியும் என்று இவர்கள் திட்டமிடுகிறார்கள். மத்திய அரசுடன் மறைமுகமாக உறவு வைத்திருக்கக்கூடிய திமுக அரசை விமர்சிக்கக்கூடிய விஜய் ஏன் மத்திய அரசு சொல்லக்கூடிய, மத்திய அரசின் கையில் இருக்கக்கூடிய சிபிஐ விசாரணையை இந்த விஷயத்தில் கேட்க வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக மதியழகன், கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர், A2வாக, இரண்டாவது குற்றவாளியாக புஸ்ஸி ஆனந்த், மூன்றாவது குற்றவாளியாக நிர்மல்குமார் மற்றும் பலர் என வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மற்றும் பலரில் விஜய், நடிகர் விஜய் கூட சேர்க்கப்படலாம். ஆனால் ஹைதராபாத்தில் ஒரு புஷ்பா 2 என்கிற படத்தின் திரைக்காட்சி வெளியீட்டில் அனுமதி பெறாமல் அல்லு அர்ஜுனா வந்ததால் ஒரு பெண்ணும் குழந்தையும் இறந்தார்கள். ரேவந்த் ரெட்டி என்கிற சிங்க மகன் சமீபத்தில் நேரு ஸ்டேடியம் விழாவிற்கு சென்னைக்கு வந்த அவர் அல்லு அர்ஜுனாவை கைது செய்தார். அந்த வீரம் தமிழகத்தில் திமுக அரசுக்கு இல்லாமல் போய்விட்டது. ஏன் விஜயை கைது செய்யவில்லை? விஜய் மீது குறைந்தபட்சம் வழக்கு கூட தொடுக்கவில்லை. விஜய் பாட்டிலை எடுத்து போடுகிறார். அங்கு ஸ்டாம்பீடு, அதாவது ஒரு நெரிசல் ஏற்பட்டு பலர் மயங்கி கிடக்கிறார்கள் என விஜய்க்கு தெரிய வருகிறது, ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு தெரிய வருகிறது. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை கூட இதில் சேர்க்கவில்லை. அண்ட் அதர்ஸ் என்று போட்டிருக்கிறார்கள். அதில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கூட வரலாம். செக்ஷன்கள் பார்த்தீர்கள் என்றால் BNS 105 குற்றமற்ற கொலைக்கான பிரிவு, குற்றமற்ற கொலை, அதாவது வேண்டுமென்றே கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொலை செய்யவில்லை, குற்றமற்ற முறையில் கொலை செய்தார்கள் என்கிற பிரிவு செக்ஷன் 105. செக்ஷன் 110 கொலை முயற்சி, முன்பு IPC செக்ஷனில் சொல்ல வேண்டுமென்றால் 307, இப்பொழுது BNS செக்ஷனில் அது 110. பாரதிய நியாய சங்கீத், அதன்படி கொலை முயற்சி 110. 125 மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் அலட்சியமாக செயல்படுவது. செக்ஷன் 223 பொது அதிகாரியின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமல் செயல்படுவது. அது மட்டுமல்ல, TN public property damaging TNPPT, இவை எல்லாமே நான் பெயிலபிள். இதில் விஜயின் பெயரை சேர்த்திருந்தால் அவர் முன்ஜாமீன் வாங்க வேண்டும். முன்ஜாமீனுக்கு அவர் போவார் என்றால் ஒரு பெரிய விவாதம் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றங்களில் பெரிய விவாதம் ஏற்படும். ஒருவேளை உயர்நீதிமன்றம் அதை மறுத்துவிட்டால் அவர் உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டியிருக்கும். உச்சநீதிமன்றம் சென்றால் அது இன்னும் பெரிய விவாதத்தை ஏற்படுத்தும். இந்தியா இதுவரை சந்தித்த கும்பமேளா சாவுகளை விட மிக அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மரணம், சங்கிலி தொடர் போன்ற மரணம் இப்பொழுது தமிழகத்தில் நடந்துள்ளது. கும்பமேளாவையும் மிஞ்சிவிட்டது. மகாமகம் ஜெயலலிதாவும் சசிகலாவும் தங்களுக்கு தாங்களே தண்ணி ஊற்றி கொண்ட அந்த மகாமகம் சாவையும் மிஞ்சிய ஒரு மிகப்பெரிய சோகத்தை இவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதில் காவல்துறை மீதும் காவல்துறை சொன்ன அனைத்தையும் இவர்கள் மீறிவிட்டார்கள். அங்கு கயிறு கட்டி நிற்க வைத்திருக்கிறார்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இதே இடத்தில்தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கடந்த வாரம் பிரச்சாரம் செய்துவிட்டு போயிருக்கிறார். எடப்பாடியும் இதுபோல் வேன் பிரச்சாரம்தான் செய்தார். ஆனால் அங்கு வாலண்டியர்கள், தொண்டர்கள் நிறுத்தப்பட்டிருந்தார்கள். அவர்கள் கூட்டத்தை கண்காணித்தார்கள். இவர்கள் கயிறு கட்டி வந்தவர்களை அமர வைத்திருக்கிறார்கள். அந்த கயிறை மீறாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதோ வருவார், இதோ வருவார், இதோ வருவார் என விஜய் வருவதை தள்ளி போட்டு கொண்டே இருக்கிறார்கள். விஜயை நாமக்கல்லிலிருந்து வந்த விஜயை வரும் வழியில் 3000 பேர் ரிசீவ் செய்திருக்கிறார்கள். விஜயின் பின்புறம் 40 கார்கள் வந்திருக்கின்றன. அவை நாமக்கல்லிலிருந்து வந்திருக்கின்றன. 3000 பேர் இங்கே ரிசீவ் செய்து கொண்டு வருகிறார்கள். வெறும் 10,000 பேர் தான் வருவார்கள் என மதியழகன் காவல்துறையில் பர்மிஷன் வாங்கியிருக்கிறார். ஆனால் வந்தது 22,000க்கும் அதிகமான ஆட்கள். அவர்கள் வெகு நேரம் முன்பே வந்து விட்டார்கள். தண்ணீர் இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே அடைக்கப்பட்டு விட்டன. அவர்கள் பல மணி நேரம் அவர்கள் காக்க வைக்கப்படுகிறார்கள். குறைந்தது 5 மணி நேரம் காக்க வைக்கப்படுகிறார்கள். சிறுநீர் கழிப்பதற்கு கூட அவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. குடிக்க தண்ணீர் இல்லை, சிறுநீர் கழிக்க வாய்ப்பு இல்லை, பசி எடுக்கிறது, பசிக்கு சோறும் இல்லை. இப்படி 25,000 பேரை திரட்டி நிற்க வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வெளியேறக்கூடாது என ஹிட்லர் போல உத்தரவிட்டிருக்கிறார்கள். வெளியே போவதற்கு இது போன்ற ஒரு பெரிய கூட்டம் கூடும் இடத்தில் எமர்ஜென்சி எக்ஸிட் என்று சொல்வார்கள். ஏதாவது ஒன்று நிகழ்ந்துவிட்டால், யாருக்காவது உடல்நிலை சரியில்லாவிட்டால் அவர்கள் வெளியேறுவதற்கான இடங்களை அவர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும். இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஜோஸ் தங்கையா என்கிற கரூர் மாவட்ட எஸ்பிக்கு இருக்கிறது. அவர் இங்கே நிறைய ரியல் எஸ்டேட் செய்து நிறைய குற்றகரமான காரியங்களை செய்து டேவிட்சன் தேவாசீர்வாதம் என இருக்கக்கூடிய ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டரின் கைத்தடியாக விளங்கியவர் இந்த ஜோஸ் தங்கையா. இந்த ஜோஸ் தங்கையா சம்பவம் நடந்தபோது சம்பவ இடத்தில் அவர் இல்லை. ஆனால் அப்படியும் அங்கிருக்கக்கூடிய போலீசார் அவுட்டர் ரிங் ரோடிலிருந்து விஜயை கூட்டி கொண்டு வந்து சம்பவ இடத்திற்கு பந்தோபஸ்து செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் போலீசார் மிக சிறப்பாகவே செயல்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் பார்க்க வேண்டிய ஆள் யார் என்றால் ஜோஸ் தங்கையா. அவர் எதையுமே கண்டுகொள்ளவில்லை. இதுபோல திருச்சியிலிருந்து அரியலூர் பிரச்சாரம் முடிந்து பெரம்பலூருக்கு வரும்பொழுது அங்கு இது போன்ற ஒரு நிலைமை ஏற்படும் என பெரம்பலூர் பிரச்சாரம் கேன்சல் செய்யப்பட்டது. ஏற்கனவே ஒரு பிரச்சாரத்தை அவர் கேன்சல் செய்திருக்கிறார். அதுபோல இப்பொழுது நாமக்கல் முடித்துவிட்டு அவர் கரூர் வரும்பொழுது கரூரில் இந்த அளவுக்கு மோசமான நிலைமை இருக்கிறது என்பதை தமிழக அரசின் உளவுத்துறை கண்டுகொள்ளவே இல்லை. தமிழக அரசின் உளவுத்துறை தலைவர் செந்தில்வேல் இது தொடர்பாக எந்த விஷயத்தையும் மேற்கொள்ளவில்லை. ஏற்கனவே விஜய் போகும் இடங்களில் எல்லா இடங்களிலும் மயக்கம், தண்ணீர் இல்லாமல் அவதிப்படுவது, உயிருக்கு போராடக்கூடிய ஒரு சூழல் உருவாவது என்பது எல்லோருக்கும் தெரிய வந்த சங்கதி. அதை முன்கூட்டியே கண்காணித்து இது போன்ற நடவடிக்கைகள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தை விஜய்க்கு எச்சரிக்கையாக சொல்ல வேண்டிய நிலைமை யாருக்கு இருக்கிறது என்றால் தமிழக அரசின் உளவு பிரிவு தலைவர் செந்தில்வேலுக்கு இருக்கிறது. அவர் அந்த வேலையை செய்யவே இல்லை. அவர் எப்பொழுதும் 24 மணி நேரமும் முதல்வர் எங்கிருக்கிறாரோ அங்குதான் அவரும் இருக்கிறார். முதல்வர் செக்ரட்டரியேட்டில் இருந்தார், அவர் செக்ரட்டரியேட்டில் இருப்பார். அவர் அவரது சீட்டில் இருப்பதே இல்லை. அவரது சீட்டில் ஏதாவது ஒரு கூட்டங்கள் நடத்துவதற்கு மட்டும்தான் அவர் வந்து செல்கிறார். டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை முதலில் நீங்கள் செல்லுங்கள் என முதல்வர் இந்த சம்பவம் நடந்தபோது உத்தரவிடுகிறார். ஆனால் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கிறதே, அதை தடுக்க வேண்டும் என்கிற முனைப்பு உளவுத்துறையிடம் இல்லை. ஏற்கனவே பல இடங்களில் விஜய் பிரச்சாரம் செய்யும்பொழுது இதுதான் நடந்திருக்கிறது. பல இடங்களில் அவர்கள் ஒரு அகதிகள் முகாமில் கட்டி வைப்பது போல, ஹிட்லரின் முகாமில் யூதர்கள் இருந்தது போல, தண்ணீரின்றி சோறின்றி காற்று வசதியின்றி மக்கள் சாகக்கூடிய நிலைமையில்தான் அங்கு அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். விஜய் என்கிற ஒரு பிம்பத்தை காண்பதற்காக எல்லோரும் வருகிறார்கள். இதில் பலர் வாக்கு சாவடிக்கு செல்லும் வயதுக்கு குறைந்தவர்கள், அவர்கள்தான் வந்திருக்கிறார்கள். இறந்தவர்களிலும் அவர்கள்தான் இருக்கிறார்கள். எனவே இந்த கும்பலை இப்படியே எப்படி கண்ட்ரோல் செய்வது என்பதை பற்றிய எந்த விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறையும் மாநில அரசிடம் இல்லை. ஆனால் மாநில அரசு தன்னால் முடிந்த அளவிற்கு நல்லபடி செய்தது என்பதை நன்றி, போலீஸுக்கு மிக்க நன்றி என விஜய் தன் வாயாலே சொல்லக்கூடிய நிலவரத்துக்கு அங்கு இருந்தது. என்றாலும் மாநில போலீசார், குறிப்பாக ஜோஸ் தங்கையா, உளவுத்துறை தலைவர் செந்தில்வேல் போன்றவர்கள் இதில் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டுகள் பல இடங்களில் எழுந்து வருகிறது. இப்படி ஒரு மிகப்பெரிய மனித கொடூரத்திற்கு தமிழகம் உள்ளாகி இருக்கிறது. இன்று இந்த சம்பவத்தோடு எந்த விதமான தொடர்பும் இல்லாத விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூட போய் பார்க்கிறார். ஆனால் விஜய் தன்னுடைய அடுத்த வார பிரச்சாரத்தை கேன்சல் செய்துவிட்டு சிசிடிவி எல்லாம் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு சிபிஐ விசாரணை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்பொழுது சொல்லுங்கள், மத்திய அரசோடு யார் கூட்டணி வைக்க ஆசைப்படுகிறார் என்று? மாநில அரசு நடத்தக்கூடிய விசாரணை, அந்த விசாரணையில் அவர்கள் விஜயை சேர்க்கவே இல்லை. ரேவந்த் ரெட்டிக்கு இருந்த ஆண்மை விஜய் தமிழக அரசுக்கு இல்லை. அவர்கள் ஏன் விஜயை சேர்க்கவில்லை? விஜய் இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்டவர், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்டவர். இருவரையும் இவர்கள் ஏன் சேர்க்கவில்லை? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கிறது. இன்னொரு முறை இந்த மனித துயர் தமிழகத்தில் நடந்துவிடக்கூடாது என எல்லோரும் பிரார்த்தித்து கொண்டிருக்கிறோம். கடவுளை நம்பாதவர்கள் கூட இதுபோல ஒரு துயர் நடந்துவிடக்கூடாது என பிரார்த்தித்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் இது போன்ற ஒரு துயர் நடந்துவிடக்கூடாது. இதில் சம்பந்தப்பட்டவர்கள் நடிகர் விஜயாக இருந்தாலும் சரி, அவர் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல. சட்டத்தின் முன் அவரும் நிறுத்தப்பட வேண்டும். இந்த குற்றத்திற்கு பொறுப்பான அதிகாரிகளும் இதில் நிறுத்தப்பட வேண்டும். இதில் எந்தெந்த வகையில் தவறு நிகழ்ந்திருக்கிறது என்பதை விசாரிக்க வேண்டும் என மிக தாழ்மையுடன் மக்களின் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.